யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஐந்துல என்ன சொல்றாரு? வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன், உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்கிறார். தேவன் நம்ம பூரண ஆயுசுள்ளவர்களா இருக்கணும், வியாதியோட இருக்கக்கூடாது, நல்ல சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் பலத்தோடும் இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புறாரு. அததான் இவர் இயேசு கிறிஸ்துவும் செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பிதா என்ன விரும்புறாரோ அதேதான் நான் இங்கே செய்து கொண்டிருக்கிறேன். குருடருக்கு பார்வை அளிக்கிறார், செவிடருக்கு கேட்கப்படுகிறார், சப்பானிகள்லாம் நடக்கிறாங்க, குஷ்டரோகிகள்லாம் சுத்தமாகறாங்க. இதெல்லாம் யார் செய்யணும்னு நினைக்கிறது? பிதாவாகிய தேவன் செய்யணும்னு நினைக்கிறாரு. அதை தான் நான் இங்க செய்துகிட்டு இருக்கேன். உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். நோய்களை விலக்கிறது மட்டும் இல்ல, தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. தரித்திரர்னா யாரு? சிறுமைப்பட்டவர்கள். சுவிசேஷ